தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் காட்டுச்சேரி ஊராட்சி பள்ளியில் கெட்டுப்போன அரிசியை வைத்து சத்துணவு சமைத்ததால் அங்கு இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றனர். குழந்தைகளுக்கு சமைக்கும் அரிசியில் பூச்சு பூஞ்சையுடன் பச்சை நிறத்தில் இருப்பதால் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சுந்தரமூர்த்தி மயிலாடுதுறையிலிருந்து இணைகிறார். வணக்கம் சுந்தரமூர்த்தி, இது குறித்தான விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். பள்ளிகள்ல மதிய உணவு சாப்பிடுற மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசு சார்பில் வழங்கப்படுற அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் தரமற்றது இருப்பதா பல்வேறு குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்தவனா இருக்கு. இது உண்மைங்கிறத நிரூபிக்கிற வகையில மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோயில் ஒன்றியம் காட்டுச்சேரி ஊராட்சியில அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில சத்துணவு சமைப்பதற்காக தமிழக அரசால் வழங்கப்பட்ட அரிசி சமைப்பதற்கு தகுதியற்று பச்சை நிறத்துல பூஞ்சை பிடித்து அதை வந்து மனிதர்கள் உண்ண முடியாத நிலைமையில இருக்கு. இதை ஒரு தட்டுல வச்சுக்கிட்டு அந்த பிஞ்சு குழந்தைகள் நடுவுல வந்து அதை சொல்லி காட்டுற வீடியோ வந்து தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. இதுல வந்து அந்த மாணவ மாணவிகளுக்கு உடல்நலம் சரியில்லாம போயிட்டா யார் பொறுப்பு, இதே போல அரிசியை தமிழக அரசு வழங்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அந்த வீடியோவை காமிச்சு குற்றம் சாட்டுற இதுவும் இருக்கு. இது அந்த காட்டுச்சேரி மட்டுமில்லாமல் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் சத்துணவு சாப்பிடும் அரிசியை உடனடியா மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து பொருட்கள் தரம் இல்லாமல் இருந்தால் சில சமயம் என்ன செஞ்சுறாங்கன்னா அந்த சத்துணவு அமைப்பாளர்கள் உதவியாளர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது தமிழக அரசோட நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து இந்த அரிசி பொருட்கள் எல்லாம் வழங்குறாங்க. வழங்குற இடத்துல ஆய்வு பண்ணி தரமான பொருட்களை வழங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஸ்ரீதரன்.
விவரங்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.